திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எந்தை பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் 18வது திருப்பதிகம். தலம் திருப்பூவணம், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும், வளர்ச்சடை மேல் இளமதியும் தோன்றும் தோன்றும், கடியேறு கமழ் கொன்றை கண்ணி தோன்றும், காதில் வெண்குழைத்தோடு கலந்து தோன்றும், இடியேறு களிற்றுரிவை போர்வை தோன்றும், எழுதிகழும் திருமுடியும் இலங்கி தோன்றும், பொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும், பொழிதிகழும் பூவனத்தெம் புனிதனார்க்கே. ஆணாகி பெண்ணாய வடிவு தோன்றும், அடியவர்கட்காரமுதமாகி தோன்றும், ஊனாகி ஊன் திரிவனாகி தோன்றும், ஒற்றைவன் பிறை தோன்றும், பற்றார்த்தம் மேல் சேனாக வரைவில்லால் எரித்தல் தோன்றும், செத்தவர்தம் எலும்பினால் செறியச் செய்த பூணானும் மறைஞானும் பொலிந்து தோன்றும், பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. கல்லாலின் நீழல் கலந்து தோன்றும், கவின்மறையோர் நால்வர்க்கும் நெறிகளன்று சொல்லாக சொல்லியவ தோன்றும் தோன்றும், சூழறவும் மான்மறியும் தோன்றும் தோன்றும், அல்லாத காலனை முன் அடர்த்தல் தோன்றும், ஐவகையால் நினைவார்வால் அமர்ந்து தோன்றும், பொல்லாத புலால் எலும்பு பூணாய் தோன்றும், பொழுதிகழும் பூவனத்தெம் புனிதனார்க்கே. படைமலிந்த மழுவாளும் மானும் தோன்றும், 12 கண்ணுடைய பிள்ளை தோன்றும், நடைமலிந்த விடையோடு கொடியும் தோன்றும், நான் மறையின் ஒளி தோன்றும் நயனம் தோன்றும், உடைமலிந்த கோவணமும் கீழும் தோன்றும், ஊரல் வெண் சிரமாலை உலாவி தோன்றும், உடைமலிந்த பூதத்தின் பொலிவு தோன்றும், பொழில் திகழும் பூவனத்தெம் புனிதனாக்கே. மயலாகும் தன்னடியார் கருளும் தோன்றும், மாசிலா புன்சடை மேல் மதியம் தோன்றும். இயல்பாக இடுபிச்சை ஏற்றல் தோன்றும். இருங்கடல் நஞ்சுண்டிருண்ட கண்டம் தோன்றும். கயல் பாய கடுங்கழுலி கங்கை நங்கை ஆயிரம் அமுகத்தினோடு வானில் தோன்றும். ஆயிரம் அமுகத்தினோடு வானில் தோன்றும். புயல் பாய சடை விரித்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் பூவனத்தெம் புனிதனார்க்கே. பாராழி வட்டத்தார் பரவியிட்ட பல்மலரும் நரும் புகையும் பறந்து தோன்றும். சீராழி தாமரையின் மலர்கள் அன்ன திருந்தியமா நிறத்த சேவடிகள் தோன்றும். ஓராழி தேருடைய இலங்கை வேந்தன் உடல் துணித்த இடர்பாவம் கொடுக்கெடுப்பித்தன்று போராழி முன் ஈந்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் பூவனத்தெம் புனிதனார்க்கே. தன்னடிய கருள் புரிந்த தகவு தோன்றும். சதுர்முகனை தலையறிந்த தன்மை தோன்றும். மின்னணைய நுண்ணிடையள் பாகம் தோன்றும். வேழத்தின் உரி விரும்பி போர்த்தல் தோன்றும். துன்னிய சஞ்சடை மேல் ஓர் புனலும் பாம்பும் தூய மாமதியுடனே வைத்தல் தோன்றும். பொன்னணைய திருமேனி பொழிந்து தோன்றும். பொழில் திகழும் பூவனத்தின் புனிதனார்க்கே. செறி கழலும் திருவடியும் தோன்றும் தோன்றும். திரபுரத்தை எரி செய்த சிலையும் தோன்றும். திரிபுரத்தை எரி செய்த சிலையும் தோன்றும். நெறியதனை விரித்துரைத்த நேர்மை தோன்றும். நெற்றி மேல்கள் தோன்றும் பெற்றம் தோன்றும். மறுபிறவி அறுத்தருளும் வகையும் தோன்றும். மலைமகளும் சலமகளும் மலிந்து தோன்றும். பொறியறவும் இளமதியும் பொலிந்து தோன்றும். பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. அறு போட்டு முலை மடவாள் பாகம் தோன்றும். அணிகிளரும் உரு மன்ன அடர்க்கும் கேழல் மறு போட்டு மணி வயிற கோவை தோன்றும். மணமலிந்த நடம் தோன்றும். மணியார் வைகை திருக்கோட்டில் நின்றதோர் திறமும் தோன்றும். செக்கர்வான் ஒளிமிக்கு திகழ்ந்த சோதி ஒரு போட்டி நின்ற தின் புயமும் தோன்றும். பொழில் திகழும் பூவனத்தெம் புனிதனார்க்கே. ஆங்கணைந்த சண்டிக்கும் அருளி அன்று தன் முடிமேல் அலர் மாலை அளித்தல் தோன்றும். பாங்கணைந்து பணி செய்வார் கருளி அன்று பல பிறவி அறுத்தருளும் பரிசு தோன்றும். கோங்கணைந்த கூவிளமும் மதமத்தமும் குழற்கணிந்த கொள்கையோடு கோலம் தோன்றும். பூங்கனை வேலூரு அழித்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் பூவனத்தெம் புனிதனார்க்கே. ஆருருவ உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும். ஆரொருவர் உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும். வாருருவ பூன்முலை நல் மங்கை தன்னை மகிழ்ந்தொரு பால் வைத்துகந்த வடிவும் தோன்றும். நீருருவ கடல் இலங்கை அரக்கர்கோனை நெருநெரண அடர்த்திட்ட நிலையும் தோன்றும். போருருவ கூற்றுதைத்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் பூவனத்தெம் புனிதனார்க்கே. பொழில் திகழும் பூவனத்தெம் புனிதனார்க்கே. பொழில் திகழும் பூவனத்தெம் புனிதனார்க்கே. திருச்சிற்றம்பலம். அம்மை மின்னம்மை உடனுரை சுவாமி பூவணநாதர் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எந்தை பிரான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.